குறிஞ்சி கொற்றவனின் பா வடிவில் திருக்குறள். வானத்து பறவைக்கெல்லாம் வலச போகத் தெரியுதடி, வண்டினமோ வகை வகையா தேன் பருகி திரியுதடி, வாயில்லா சீவனெல்லாம் கால்நடையா மேயுதடி, வக்கத்த குக்கல் கூட எரையெடுத்து பாயுதடி, எலிதனக்கு வலையிருக்கு எறும்பினுக்கும் புத்திருக்கு, நத்தைக்கு கூடிருக்கு நண்டுக்கும் பொந்திருக்கு, ஆமைக்கும் ஓடிருக்கு அரணைக்கும் வாழ்விருக்கு, கருநாகம் குடியிருக்க கரையான் தந்த புத்திருக்கு, காக்கா குருவியெல்லாம் கூடு கட்டி குடியிருக்கு, கல்லுக்குள் தேரைக்கும் கருப்பையில் பிள்ளைக்கும் உள்ளுக்குள் இருக்கையிலே உணவெல்லாம் கிடைச்சிருக்கு, ஆத்து மீனெல்லாம் அழுக்கு தின்னு பொழைச்சிருக்கு, ஈறு பேனெல்லாம் மண்ட ரத்தம் குடிச்சிருக்கு, மாட்டு மேல ஒட்டி உண்ணியெல்லாம் பெருத்திருக்கு, மாட்டுச்சாணி கூட புழுக்களுக்கு புடிச்சிருக்கு, குடிக்க கஞ்சி இல்ல குந்த ஒரு தாவும் இல்ல, ஒண்ட குடிசை இல்ல உடுப்புதானே பெருத்த தொல்ல, பறவையெல்லாம் ஆடகட்டி பார்த்தவுக யாரும் இல்ல, விலங்கெதுவும் உடுப்பெடுத்து உடுத்தி களைச்சதில்ல, மேனியில முளைச்சதுவே உடையா இருந்திருந்தா ஏழை மனுஷனுக்கு என்னாலும் துன்பமில்ல, பாடம் எடுத்ததில்ல பறக்க சொல்லி கொடுத்ததில்ல, பசிச்சி பறக்குதையா பாதகத்தி பெத்த புள்ள, ஒலைய கொதிக்க வச்சு அரிசி அள்ளி போடு முன்ன அடுப்ப யாரு பத்த வச்சா பாவி மக வயித்துக்குள்ள, மாடா வேலை செஞ்சு மலை மேல கல்லொடச்சி கார விட்டார் பிள்ளைக்கெல்லாம் கால் கூட கழுவி விட்டு செருப்பா சேவை செஞ்சு செல நூறு தாரேனுங்க, பசிய மறந்திருக்க ஒரு மருந்து இருந்தா தந்திடுங்க, கருவோடு வந்த பிள்ளை பசியோடு கத்துதையா, திருவோடு நான் எடுத்து தெருவோடு நிக்கிறையா. மண்ணுலகில் மக்களுக்கு வாழ்க்கை முறையையெல்லாம் அனைவருக்காய் ஆக்குவது ஆண்டவனோ ஆள்பவனோ. ஆக்கங்கெடுத்தவர்கள் அலமந்து அலைந்திடுங்கள், அலைய மனம் இல்லை என்றால் அடிமாண்டு தொலைந்திடுங்கள். பால் பொருட்பால். இயல் குடியியல். அதிகாரம் 107. இரவச்சம். குறள் எண் 1062. இரந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகியற்றியான். பொருள்: உலகத்தை படைத்தவன் உலகில் சிலர் இரந்தும் உயிர் வாழுமாறு ஏற்படுத்தியிருந்தால் அவன் இறப்பவரைப் போல் எங்கும் அலைந்து கெடுவானாக.